அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். ஹனுமன் சாலிசாவின் மகிமை. தினமும் ஒரு முறையேனும் பாராயணம் செய்யுங்கள். துன்பங்கள் பறந்தோடும், இன்பங்கள் வீடு தேடி வரும். இது உண்மை. ஒருமுறை துளசிதாசரை தனது அரசவைக்கு வரவழைத்த முகலாய பேரரசர் அக்பர், நீர் பெரிய ராமபக்தர், பல அற்புதங்களை செய்கின்றீர்கள், எங்கே ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்து காட்டுங்கள் என்று கிண்டலுடன் நக்கலாக கேட்டார். நான் மாயாஜாலக்காரன் அல்ல, ஸ்ரீராமரின் பக்தன் என்று துளசிதாசர் சொல்ல கோபப்பட்ட அக்பர் மன்னனின் ஆணையை மதிக்கவில்லை என்று அவரை சிறையில் அடைத்தார். எல்லாம் ஸ்ரீராமனின் சித்தம் என்று கலங்காமல் சிறை சென்ற ஸ்ரீ துளசிதாசர் தினமும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் மீது ஒரு போற்றி பாடல் இயற்றி வழிபட்டார். மிகவும் சக்தி வாய்ந்த அனுமன் சாலிசாவின் நாற்பதாவது பாடலை எழுதி முடித்ததும் திடீரென எங்கிருந்தோ வந்த லட்சக்கணக்கான குரங்குகள் அரண்மனையில் புகுந்து தொல்லை செய்ய ஆரம்பித்தது. படை வீரர்கள் எவ்வளவோ முயன்றும் விரட்ட முடியவில்லை. ஆயுதங்களை பறித்து அவர்களை காயப்படுத்தின. அக்பரிடம் சென்ற தளபதி, ராம பக்தரான துளசிதாசரை கொடுமைப்படுத்துவதால் ஆஞ்சநேயருக்கு கோபம் வந்திருக்கிறது. துளசிதாசரை விடுவித்தால் பிரச்சனை நீங்கிவிடும் என்று ஆலோசனை அளித்தார். அதை கேட்டவுடன் போரில் வெற்றி பெறும் என் வீரர்கள் சாதாரண குரங்குகளுக்கு பயப்படுவதா என்ற ஆணவத்தால் போர் வீரர்களை மீண்டும் குரங்குகளை கொல்ல ஆணையிட்டார். ஆணையிட்ட அடுத்த நொடி வேறு புதிய குரங்கு கூட்டங்கள் அக்பரை நோக்கி ஆக்ரோஷத்துடன் வந்தன. உடனே அக்பர் தன்னை அறியாமல் கைகூப்பி, துளசிதாசரே, நான் தவறு செய்துவிட்டேன். மகானே, என்னை மன்னியுங்கள். குரங்குகளை வெளியே ஓடச் சொல்லுங்கள் என்று கதறினார். உக்கிரமாக வந்த குரங்குகள் அக்பர் துளசிதாசரிடம் மன்னிப்பு கேட்டதால் அப்படியே கட்டுப்பட்டு நின்றன. சிறிது நேரத்தில் அப்படியே மறைந்து விட்டன. அக்பருக்கு இது கனவா நனவா என்று ஒரு நிமிடம் தடுமாறிவிட்டார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அக்பர் இருக்கிறார் என்பதை மறந்து சை ஸ்ரீராம் ஜெய் ஹனுமான் என்று கோஷம் எழுப்பினர். இதை அடுத்து அக்பர் துளசிதாசரை விடுவித்து வருத்தம் தெரிவித்தார். மறுகணமே சிறையின் வெளியே குவிந்திருந்த குரங்குகள் ஸ்ரீ துளசிதாசர் சிறையை விட்டு வெளியே வரும் வரை காத்திருந்தன. ஸ்ரீ துளசிதாசர் வானரப்படைகளை பார்த்து தனது கரங்களை கூப்பி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஹனுமான் என்று கண்ணீர் மல்க வணங்கினார். உடனே குரங்கு கூட்டங்கள் மாயமாய் மறைந்து போயின. துளசிதாசர் சிறையில் இருந்தபோது பாடிய நாற்பது போற்றி பாடல்கள்தான் ஸ்ரீ ஹனுமன் சாலிசா. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.